அனைவருக்கும் வணக்கம். PGTRB cut off mark பற்றின அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கட் ஆஃப் சம்மந்தப்பட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கட் ஆஃப் மார்க் வந்து ரொம்ப கம்மியாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கட் ஆஃப் எவ்வளோவாக இருக்கும், உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு என்ன மார்க் எடுத்திருந்தால் என்ன கட் ஆஃப் கிடைக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் தமிழ் சப்ஜெக்டாக இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஜென்ரலில் 101 மார்க்குக்கு மேலே இருந்தால் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஜென்ரலில் 101 to 120 தான் மேக்ஸிமம், இவ்வளோ தான். இந்த நீங்கள் இந்த கட் ஆஃபில் ஓவராலாக பார்த்தீங்கனாலே தெரியும், இதில் 120 தான் ஹையஸ்ட் மார்க்கு, 120க்கு மேலே மார்க்கே இல்லை. நான் ஆல்ரெடி வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கேன், 120க்கு மேலே மார்க் எடுத்ததாக எனக்கு தெரிஞ்சில்லை. நீங்கள் யாராவது எடுத்திருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம். 120க்கு மேலே யாருமே பெருசாக மார்க் ஸ்கோர் பண்ணல. இந்த 120ன்றதே 1 or 2 தான் இது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? அதனால் 120க்கு மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை மார்க்கு. அதே மாதிரி பார்க்கும்போது பிசியில் 90, பிசி கம்யூனிட்டி பொறுத்தவரை 93க்கு மேலே இருந்தால் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எம்பிசிக்கு 83க்கு மேலே இருந்தாலே கிடைக்கிறது. எம்பிசி டிஎன்சிக்கு 83க்கு மேலே கிடைக்கும். எஸ்சியாக இருந்தாக்க 84க்கு மேலே இருந்தாலே கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ்க்கு. எஸ்டியாக இருந்தாக்க 79 எடுத்தாலே கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ். பிடபிள்யூடிக்கு 75 எடுத்தால் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ். இங்கிலீஷை பொறுத்தவரை பார்க்கும்போது அதே தான், 100 மேலே இருந்தால் உங்களுக்கு கிடைக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 100க்கு மேலே இருந்தாலே கிடைக்க சான்சஸ் இருக்குது. பிசிக்கு 94 இருந்தால் கிடைக்கும். எம்பிசி மோசம் டிஎன்சிக்கு வந்து 85க்கு மேலே இருந்தாலே கிடைக்கும். அதே மாதிரி எஸ்சி எஸ்சிஏக்கு வந்துட்டு 79 மேலே இருந்தால் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எஸ்டியை பொறுத்தவரை 65க்கு மேலே இருந்தாலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் 60க்கு மேலே இருந்தாலே கிடைக்க வாய்ப்பு. நீங்கள் பாருங்கள், பிடபிள்யூடியை பொறுத்தவரை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வந்து ஒரு 60, 61, 62, 63 இந்த ரேஷியோவில் தான் இருக்கும். இந்த எஸ்டியை பார்த்தீங்க அப்படின்னாக்கா 65லேருந்து 79 வரைக்கும் இருக்கும், ரைட்டாக? இந்த 70க்கு மேலே போனதே பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாட்டனி 70க்கு மேலே போயிருக்கும், அதே மாதிரி காமர்ஸ் போயிருக்கும், அதே மாதிரி தமிழ் போயிருக்கும். இது மட்டும்தான் 70க்கு மேலே போயிருக்கு எஸ்டியில். எஸ்சிஏல பொறுத்தவரை பார்க்கும்போது 74லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது 84 வரைக்கும். ஸோ இந்த ரேஷியோவில் தான் இருக்குமே மார்க்கு, 72 80 84 வரைக்கும். ஸோ இந்த ரேஷியோக்குள்ளே தான் இருக்கும். அது 84 இதுதான், 80க்கே இந்த ரேஷியோவில் தான் இருக்கும். எம்பிசியை பொறுத்தவரை நீங்கள் பார்க்கும்போது நல்லா தெரியும், மினிமம் அப்படின்னும் போது 75லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதே மாதிரி 88 வரைக்கும், 88 வரைக்குமே எம்பிசியில் கிடைக்கும். ஸோ அதனால் 80க்கு மேலே எம்பிசியில் இருந்தீங்கனாலே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சப்ஜெக்ட் வைஸ் வந்து இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பிசி கம்யூனிட்டியை பொறுத்தவரை பார்க்கும்போது 85 to 95, 95 இந்த ரேஷியோவில் இருந்தால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. நீங்கள் இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா 85, இப்போ எம்பிசிக்கும் பிசிக்கும் வந்து ஒரு 5 மார்க் டிஃப்ரெண்ட் தான் இருக்கும். ஸோ இதுலேயும் வந்து மார்க் டிஃபர் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த ரேஷியோவில் தான் இருக்கும். கட் ஆஃப் பார்த்துக்கோங்க. உங்களுடைய கட் ஆஃப் நீங்கள் இந்த கட் ஆஃபில் நீங்கள் இருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. கட் ஆஃப் வந்து அதிகம் இருக்கும், கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த கட் ஆஃப் இல்லை இன்னும் அதிகமாக வரும்னு சொல்லலாம், இதை விட கம்மியாக வரும்னு சொல்லலாம். கட் ஆஃப் பொறுத்தவரை பார்க்கும்போது இன்றைக்கி நிலவரப்படி நான் விசாரித்த வரை நிறைய நண்பர்கள் நிறைய பேர் சொல்லக்கூடிய தகவலின் அடிப்படையில் வந்திருக்கக்கூடிய கட் ஆஃப் தான் இது. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா தமிழ் எலிஜிபிலிட்டியில் நிறைய பேர் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டியில் சொன்ன விஷயங்கள் தான். தமிழ் எலிஜிபிலிட்டி டைம் நிறைய எடுத்துடுச்சு, எங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டைம் பத்தலை அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கொஷின் பொறுத்தவரை பார்க்கும்போது அதாவது அந்த குறிப்பிட்ட பாடத்தை தாண்டி கொஞ்சம் வெளியிலிருந்து எடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. கொஷின் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு PGTRB அப்படிலாம் சொன்ன மாதிரி ஒரு சில சப்ஜெக்ட்டு சொன்னாங்க. பட் இருந்தாலும் அவங்களே வந்து ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் இல்லை இல்லை டஃப் தான் அப்படின்ற விஷயத்த உணர்ந்திருப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அதனால் கொஷினை பொறுத்தவரை பெரிய அளவில் எந்த இதுவும் கிடையாது, பாசிபிலிட்டிஸும் கிடையாது. கொஷின் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அதனால் கட் ஆஃப் ஹையாக இருக்குன்ற மாதிரி அப்படியெல்லாம் கிடையாது. கொஷின் வந்து நிதர்சனமாக உண்மை தான். கொஷின் எப்படி இருந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் கட் ஆஃப் வந்து இந்த ரேஷியோவில் இந்த இதில் தான் இருக்கும், ரைட்டாக. இதை விட அதிகமாக போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. அதுவும் போக வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டாவது 2026 இன்னொரு PGTRB conduct பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லைன்றதுனால கூடுதல் வேகன்சியோடு போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதற்குண்டான அப்டேட்டும் கூடிய விரைவில் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கெல்லாம் ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 26ஆம் தேதி வரைக்கும் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. 26/10/2025 வரை பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த அப்ஜெக்ஷன் வந்து நீங்கள் ஏதாவது கொஷின்ஸ்க்கு வந்து அப்ஜெக்ஷன்ஸ் இருந்தாக்க சரியான ஆதாரத்தோடு அது தெரிவிக்க சொல்லியிருக்காங்க. ஒன்று அப்ஜெக்ஷன் முடிஞ்சதுலேருந்து ஒரு 15 நாட்குள்ளார, 10லேருந்து 15 நாட்களுக்குள்ளார உங்களுக்கான ரிசல்ட் வந்துடும். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நவம்பர் 10லேருந்து நவம்பர் 15க்குள்ளார உங்களுக்கான ரிசல்ட் வந்து வந்துடும் அப்படின்றதான் குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ ரிசல்ட் பார்க்க ரெடியாக இருங்க அப்படின்ற அப்டேட்டை சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி.